அன்பான வாலிபர்களே, கொஞ்சம் திரும்பி பாருங்க பார்ப்போம். 7-8 வருஷமா உலகத்துல வாழ்ந்து என்ன சாதிச்சேன்? உலகத்துல என்ன சாதிச்சேன்? எல்லா இன்பங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இன்பங்கள் தான். ட்ரிங்க் பண்றீங்களா? தற்காலிகமான இன்பம். ஸ்மோக் பண்றீங்களா? தற்காலிகமான இன்பம். சகோதரர்களே, ஒரு பெண்ணோட விபச்சாரமா? தற்காலிகமான இன்பம், நிரந்தரமான இன்பம் கிடையாது. ஏதோ இந்த 4-5 வருஷம் எங்கட இந்த என்ஜாய் அப்படின்னு நினைச்சு கொண்டு எல்லா பாவத்திலையும் கலந்து கொள்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாலிபர்களை வழி நடத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பள்ளி நிர்வாகிகளுக்கும், ஒவ்வொரு உலமாக்களுக்கும், ஒவ்வொரு சங்கங்களுக்கும், ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கின்ற மூத்தவங்களுக்கும் இருக்குது. இவங்க யார்? இந்த வாலிபர்கள் யார்? இன்றைய குடிக்கிறாங்களா? இன்றைய பாவம் செய்யறாங்களா? இன்றைக்கு தொழுகை பக்கம் வராம இருக்கிறாங்களா? ஃபாத்திகாண்டா என்னன்னு தெரியாது, பாங்குதுவா தெரியாது. கண்ணியமானவர்களே, இதே வாலிபர்களை இப்படியே விடுவோம் என்றா யார் தெரியுமா? நாளைக்கு எங்க வீட்டுக்கு வர போற மருமகன், நாளைக்கு என்ன மகள் இவங்களுக்கு தான் கொடுக்க போறோம், என்ன தங்கச்சி இவங்களுக்கு தான் கொடுக்க போறோம், என்ன தாத்துவ முடிச்ச போற இவங்க தான், நாளைக்கு எங்கட ஊரை நிர்வாகம் செய்ய போற இன்றைக்கு இந்த வாலிபர்கள் தான், எங்கட ஊரை கைட் பண்ண போறவங்க இந்த வாலிபர்கள், எங்கட ஊருக்கு முன்மாதிரியான ஹீரோக்களாக வரப்போறவர்கள் இந்த வாலிபர்கள், ஊருக்கு வரப்போற பிரச்சனையை அழகான முறையில எதிர்நோக்கக்கூடியவர்கள் இந்த வாலிபர்கள். அப்ப இவங்க அழகான முறையில கைட் பண்ணணுமா இல்லையா? இவங்களுக்கு இப்ப இருந்த இஸ்லாத்துடைய பற்று, இஸ்லாத்துடைய இன்பத்தை கொடுக்கணுமா இல்லையா? இல்ல இல்ல, அது சரி வரும், இது பொடியங்காஸ்தானே, எல்லாரும் இப்படித்தான். ஒரு நாளும் இந்த சிந்தனை உள்ள தெரிவிக்கப்படாது. ஒரு மூமினுடைய உள்ளத்தில் இந்த சிந்தனை வரக்கூடாது. இப்ப சரி வரலன்றால் எப்ப சரி வரும்? நாங்க கேட்கிறோம், 22 வருஷ வாலிபனை பார்த்து 7 முன்னாள் எழும்பி அத்தஹியாத்த ஒரு எழுத்து பிழை விடாம ஓதி காட்டுங்க பார்ப்போம், வஜ்ஜஹது ஓதி காட்டுங்க பார்ப்போம், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி காட்டுங்க பார்ப்போம். ஒரு நாளும் பிறகு சரி வராது சகோதரர்களே. இந்த மனப்பாடமாக்க வேண்டிய விஷயங்கள், சின்ன வயதிலே பாடமாக்க வேண்டிய விஷயங்கள், கல்வோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நாளும் சரி வராது. கண்ணியமான வாலிபர்களே, இரண்டு வகை இருக்கிறார்கள். ஒன்று படித்தவர்கள் என்ற மட்டத்திலே இருப்பவர்கள், இன்னொன்று படிக்காத மட்டத்திலே ஸ்கூல்ல ஃபெயில் ஆகி ஏதோ அப்படின்னு அமைப்புல வாழ்ற வாலிபர்கள். ரெண்டு வகை. கண்ணியமான வாலிபர்களே, நீங்க நண்பர்கள் நண்பர்கள் என்று உசுர கொடுக்கிறீங்களே, நண்பர்கள் நண்பர்கள் என்று சாகுறீங்களே, இந்த நண்பர்கள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க? இந்த ஒரு கட்டம் இருக்குது படிச்ச மட்டம், இன்னொரு கட்டம் இருக்குது ஊர்கள்ல கிராமங்கள் இருக்கக்கூடிய வாலிபர்கள். ஆனால் இரண்டு வாலிபர்களும் பாவத்தை சமமாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களே. ஆனால் பாவம் செய்கிற இடம் மட்டும்தான் வித்தியாசம். கிராமத்தில் இருக்கிற வாலிபன் சாராயத்தை குடிக்கிறான், மன்னிச்சு கொள்ளுங்க. படிச்ச வாலிபன் 7 ஸ்டார்ல குடிக்கிறான். படியாத வாலிபன், கிராமத்தில் இருக்கிற வாலிபன் குளத்தடியில குடிக்கிறான், படிச்ச வாலிபன் 5 ஸ்டார்ல குடிக்கிறான். இதுதான் வித்தியாசம்.
படிக்காத தீன் இல்லாத வாலிபன், ஊர்ல இருக்கிற வாலிபன், ஊர்ல இருக்கிற கிராமத்துப்புற பெண்களோடு தொடர்பு. படித்தவன் என்று சொல்றோமே, MBBS படிச்ச பெரியன்னு சொல்றோமே, இவன் 7 ஸ்டார் விபச்சாரம் செய்கிறான். இதுதான் வித்தியாசம். தீன் இல்லை என்றால் நிச்சயமாக நாசமா போவோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்களை நாம் தவறவிடக் கூடாது. இவர்களை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் தேடுகிறது. வாலிபர்களே, அன்பான வாலிபர்களே, பள்ளிவாசல் சஃப் அழுது கொண்டிருக்கிறது. கஅபத்துல்லாஹ் உங்களைத்தான் எதிர்பார்க்கிறது. அல்லாஹ்வுடைய கலாம் உங்களைத்தான் எதிர்பார்க்கிறது. வயோதிபர்களே இல்ல, வாலிபர்களே, முன்னால வந்து சஃப்புகளை அலங்கரியுங்கள். வாலிபர்களே, அழகான குரலை கொண்டு பள்ளிகளிலே அதானை ஒலிக்கச் செய்யுங்கள். அழகான குரல் பாட்டு படிக்கிறீங்க, இதே குரலால் ஒரு நாளைக்கு பாங்கு சொல்லி இருப்போமா? ஒரு நாளைக்கு அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி இருப்போமா? இவ்வளவு கட்சியோட வாழ்றோம் சகோதரர்களே. இன்றைக்கு அந்நிய ஒரு இஸ்லாத்துக்கு வாரான், மிம்பர்ல ஏறி எங்களுக்கு இஸ்லாத்தை சொல்றான். இஸ்லாமியர்களா புரந்தி இன்னமும் கழுத்தலமான சகோதரர்களே, சத்தத்தை போட்டு உங்களை பயங்காட்டலாது, உணர்ச்சி வசப்பட்டு பேசியும் அர்த்தம் இல்லை. கண்ணியமானவர்களே, சிந்திங்க. ஒன்றை ஒன்றை சொல்லலாம், பாலத்தான் தரையிலும் பாக்கியத்தை அல்லாஹ் தான் தர வேண்டும். நான் திருந்தோணும், நான் மாறணும். என்ன கல்யாணம் முடிச்சு ரெண்டு பிள்ளைக்கு வாப்பா கழுத்துல மாலை. சகோதரர்களே, இதை போடுறதுனால எங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு மாலை உண்ட செயின் உண்ட எரும மாடு கட்டுற செயின் ஒரு பொண்டை போடுறதுனால என் உள்ளத்துல எந்த சிந்தனை வருகிறது பாருங்க பார்ப்போம். நான் யார்? சுபஹானல்லாஹ், எல்லாரும் தானே போடுறாங்க. இதுல என்ன ஒரு சோகம் இருக்குது? இந்த பாவத்துல தன்னை இப்படி அலங்கரிக்கிறதுனால மனைவிக்கு முன்னால, மாமக்கு முன்னால, நல்ல உலமாக்களுக்கு முன்னால கையில ஒரு செயின், வித்தியாசம் வித்தியாசமாக நாங்க முன்னால வாரோம். இதுல என்ன சுகம் வாலிபர்களே? எந்த ஒரு சுகமும் இல்லை. இந்த காலத்தை கடத்தி நாங்க வெட்கப்படணும். ஒரு பொஞ்சாதிக்கு மாப்பிள்ளையா இருக்கிறேன், ஒரு புள்ளைக்கு வாப்பவா இருக்கிறேன், நான் தகுதியானவனா? என்ன புள்ள பார்த்து வாப்பான்னு சொல்லுது, நான் வாப்பாவுக்கு தகுதியா இருக்கிறேனா? நான் வாப்பாட இடத்துல என் உடுப்பு இருக்குதா? வாப்பாட இடத்துல அமளி பாதத்து இருக்குதா? வாப்பாட இடத்துல ஹயா கட்டு இருக்குதா? வாப்பாட இடத்துல பண்பாடு இருக்குதா? ஒரு நல்ல தகப்பனா உலகத்துல வாழணும், நல்ல தாயாக வாழணும். கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். கண்ணியமான வாலிபர்களே, எங்கட ஹீரோக்கள் யார்? எங்கட ஹீரோக்கள் யார்? எல்லாரும் தெரியும், ஒவ்வொரு நடிகனாக தெரியும். அவன் எத்தனை கல்யாணம் முடிச்சான், எப்ப டிவோர்ஸ் ஆகுது, இப்ப காலிகோட்ல ஃபைல் முடிஞ்சா இல்லையா, அவனுக்கு எத்தனை புள்ள, அந்த நடிகன் பொஞ்சாதி ஊர் எங்க, அவன் எத்தனை ஆண்டு பிறந்தான், இவன் போலர் எப்படி, இவன் ஸ்பின்னரா, ஃபாஸ்ட் பேட்ஸ்மேனா, எல்லாம் ஓபனிங் பேட்ஸ்மேனா. சுபஹானல்லாஹ். ஒவ்வொருத்தரை பத்தி கேட்டா புள்ள கொண்டாட்டி பேர புள்ள அப்பாலின்னு சொல்லுவோம் வரலாறு. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி சொல்லுங்களேன்டா, அவங்க தானே மதீனால பிறந்தாங்க. இந்த மக்கால பிறந்த மதீனால மௌத்தான அவங்க தானே 11 கல்யாணம் முடிச்சாங்களே, இவ்வளவுதான், இதுக்கு மேல போவாது. கண்ணியமான வாலிபர்களே, வெட்கப்படணும். எங்கட ரசூலுல்லாஹ் பத்தி எங்களுக்கு தெரியாது, எங்கட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பத்தி எங்கட சகோதரிகளுக்கு தெரியாது, உம்மஹாத்துல் முஃமின்களை பத்தி எங்களுக்கு தெரியாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்காக செஞ்ச பங்களிப்புகள் எங்களுக்கு தெரியாது. கண்ணியமான வாலிபர்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் தௌபா செய்து எங்களோட பாவங்கள் இருக்கிறோமா எல்லாத்தையும் விட்டு போட்டு அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சு போட்டு நான் என்னைய மாத்துறேன், இன்றைய இந்த ஹேர் ஸ்டைல மாத்துறேன், என்ன ட்ரெஸ்ஸை மாத்துறேன், நான் நல்ல ஒரு இஸ்லாமியனாக, இலங்கையிலே பிறந்த ஒரு இஸ்லாமியனாக நான் வாழ்றேன் என்று முடிவெடுத்தீங்கண்டா அல்லாஹ் சந்தர்ப்பங்களை உண்டாக்கி தருவான். கண்ணியமான வாலிபர்களே, நாங்க என்னமும் இஸ்லாத்துக்குள்ள வரல, என்னமும் பெத்த வாப்ப கட்டி பிடிச்சி முசாஃபா செய்யாத எத்தனையோ வாலிபர்கள் இருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, பெத்த வாப்பா, பெத்த வாப்பா, பெத்த உம்மா என்னமும் நெஞ்சோட நெஞ்ச சேர்த்தி முஆனக்கா எத்தனை முறை செஞ்சிருப்போம்? சிந்திங்க வாப்போம். ஏண்ட வாப்பா எனக்காக நலையிற வாப்பா, எனக்காக ஏச்சி வாங்குற வாப்பா, எனக்காக காலையில போய்த்து நைட்ல வார வாப்பா, கவலைகளோட வார வாப்பா, ஏச்சி வாங்கி கேவலப்பட்டு கொண்டு சிரிச்சு கொண்டு வீட்டுக்குள்ள வரார், முளை திரிய போல வர்றார். இந்த வாப்பவை ஒரு நாளாவது கட்டி பிடிச்சி முசாஃபா செஞ்சிருப்போமா? பெருநாளுக்கு எல்லாரோட முசாஃபா, முழு உலகத்துக்கும் SMS, முழு உலகத்துக்கும் message, welcome, happy new year, happy birthday எல்லாம். ஆனா பெத்தவனுக்கு இல்லையே, பெத்த தாயை முத்தமிட்டவர்கள் எத்தனை பேர்? கண்ணியமான வாலிபர்களே, எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிப்போம், எங்களை வாலிப காலத்தை அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான முறையில மாற்றிக்கொள்வோம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரும் பொருந்திக்